Facilitate for the affected people in the Jaffna Peninsula due to these adverse weather conditions.
அதிமேதகு ஜனாதிபதி அவர்கள் இயற்கை அனர்த்தத்தினால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு உணவு, மருந்துகள் இடையூறு இன்றி சீராக விநியோகிக்க இந்த காணிகளை விடுவிப்பதற்கான சந்தர்ப்பம் இருக்கின்றதா?
Do the proper evaluation.
முன்னர் போன்று அங்கு ஒரு அனுமதி பெறுவதற்கு, இங்கு அனுமதி பெறுவதற்கு, இன்னும் ஒரு இடத்திலே அனுமதி பெறுவதற்கு அங்கங்கு அலைந்து கொண்டிருக்க வேண்டிய அவசியம் கிடையாது.
சட்டவிரோதமாக கட்டப்பட்டிருக்கின்ற கட்டிடங்களை உடன் இடித்து அகற்றுங்கள் என்று
அனைவரும் ஒரு கொடியின் கீழிருந்து நாங்கள் செயல்படுவதற்கு தயார்.
உறவுகள் அனைவருக்குமே வணக்கம். நாட்டிலே நிலவி வருகின்ற சீரற்ற காலநிலை தொடர்பாக வெள்ள அனர்த்த நிலைமைகள் தொடர்பாக இன்றைய தினம் யாழ்ப்பாணத்தில் யாழ் மாவட்ட வெள்ள அனர்த்தம் தொடர்பான விசேட கூட்டம் ஒன்று இன்று இடம்பெற்றிருந்தது. கடற்றொழில் மற்றும் நீரியல் அமைச்சரான சந்திரசேகரர் தலைமையில பார்த்தீங்கன்னா இந்த கூட்டமானது இடம்பெற்றிருந்தது. விசேடமாக இந்த கூட்டத்தில் பார்த்தீங்கன்னா நாட்டினுடைய பாதுகாப்பு அமைச்சின் செயலாளர் ஏர் வைஸ் மார்ஷல் சம்பத் துயகொந்த என்பவரும் இந்த இடத்துல கலந்து கொண்டிருந்தார்.
අමාත්‍ය සියලුම නිලධාරීන් කරන්න ලැබීම ගැන. Okay, thank you very much. And as a Secretary Defense, I'm here today to see the process of government mechanism which has been facilitated for the affected people in the Jaffna Peninsula due to these adverse weather conditions.
பாதுகாப்பு அமைச்சின் செயலாளர் குறிப்பிட்ட விடயம் பின்வருமாறு: நாட்டில் ஏற்பட்ட அனர்த்த நிலைமைகளை ஆராய்வதே இக்கூட்டத்தின் நோக்கமாகும் என குறிப்பிட்டு அதிமேதகு ஜனாதிபதி அவர்கள் இயற்கை அனர்த்தத்தினால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு உணவு, மருந்துகள் இடையூறு இன்றி சீராக விநியோகிக்க திரைசேரி விசேட ஒதுக்கீடுகளை காலதாமதமின்றி ஒதுக்க அறிவுறுத்தியுள்ளார் எனவும், இயற்கை அனர்த்தத்தால் அதிகளவு பாதிக்கப்பட்ட பிரதேசங்களுக்கு நேரடியாக சென்று தீர்வுகள் வழங்க வேண்டும் எனவும் அறிவுறுத்தியுள்ளார்.
So just to see the relief measures and rescue efforts are being made with the correct coordination with the Tri-Forces and other government agencies.
மேலும் சகல மாவட்டங்களிலும் முப்படையினர் போக்குவரத்து வசதிகளை மேற்கொண்டு வருவதாகவும், தற்போதைய சீரற்ற காலநிலை காரணமாக தற்காலிகமாக நிறுத்தி வைக்கப்பட்டிருக்கின்ற காபோத உயர்தர பரீட்சையானது டிசம்பர் மாதம் 4ஆம் தேதியிலிருந்து நடாத்த பரீட்சை திணைக்களத்தால் தீர்மானிக்கப்பட்டுள்ளதாகவும், இயற்கை அனர்த்தத்தினால் சேதமடைந்த வீடுகளுக்கான நிவாரணம் உட்பட்ட மக்களுக்காக கிடைக்க வேண்டிய அனைத்து தேவைகளையும் அனைவரும் ஒன்றிணைந்து செயற்பட வேண்டும் எனவும் குறிப்பிடப்பட்டதுடன், டெங்கு நோய் மற்றும் ஏனைய தொற்று நோய்கள் வராமல் தடுக்க வேண்டிய பொறுப்பு உள்ளது எனவும் பாதுகாப்பு அமைச்சின் செயலாளர் மேலும் தெரிவித்தார்.
So I'm so happy to meet with the governor and the minister officials in Jaffna and all other officers who are there to help poor people who've been affected due to this adverse weather condition. So I'm so happy today, and we had a very fruitful discussion with
இயற்கை அனர்த்தத்திலிருந்து பாதுகாக்க நிரந்தர தீர்வானது அனைவருடனும் ஒன்றிணைந்து இணைந்து காணப்பட வேண்டியதெனவும், இந்த இடர்களிலிருந்து மீள்வதற்கு முப்படையினர் மற்றும் அரசு அதிகாரிகள் உரிய நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டும் எனவும் அவர் மேலும் தெரிவித்தார்.
all the government officials and the Tri-Forces commanders in this forum, and to make sure everything is there for the people who have been affected for this adverse weather condition. Thank you very much.
Sir, in Jaffna area, 2,700 acres are balance land to release.
அங்கே ஊடகவியலாளரால் எழுப்பப்பட்டிருந்த ஒரு கேள்வி, யாழ் மாவட்டத்திலே 2700 ஏக்கருக்கும் அதிகமான காணிகளை இராணுவத்தினர் தம்பசம் வைத்திருக்கிறார்கள்.
So many people, they are in the rental houses and rental land. So is there any chances to release that land?
பொதுமக்கள் தங்களுடைய சொந்த நிலங்களை விடுத்து வாடகை வீடுகளிலும் உறவினர்களுடைய வீடுகளிலும் தங்கியிருக்கிறார்கள்.
Yeah, we are thinking on that, and in future we will,
இன்னமும் அவர்களுக்குரிய சொந்த காணிகள் அவரிடம் கிடைக்கவில்லை. இந்த காணிகளை விடுவிப்பதற்கான சந்தர்ப்பம் இருக்கின்றதா?
do the proper evaluation. Yeah, we are thinking on that, and in future we will,
ஆம், நாங்கள் இந்த காணி விடுவிப்பு சம்பந்தமாக யோசிக்கின்றோம்.
Do the proper evaluation and we will decide on that. We have understood the requirement of releasing lands, and we will be, in future also, we will evaluate properly the requirement and take some decisions.
எதிர்காலத்தில் சரியான மதிப்பீடுகளை மேற்கொண்டு இந்த காணிகளை விடுவிப்பது தொடர்பாக நாங்கள் ஆராய்ந்து கொண்டிருக்கின்றோம். பொதுமக்களுடைய காணி அரசின் வசம் இருப்பது தொடர்பாக நாங்கள் விளங்கிக் கொண்டிருக்கின்றோம். எதிர்காலத்தில் இது தொடர்பாக நல்ல முடிவுகளை நாங்கள் வழங்குவோம்.
The governments have only 5 years or 6 years.
இந்த அரசாங்கம் 5 அல்லது 6 வருடங்கள் ஆட்சியில் இருக்கும். இந்த ஆட்சி காலத்தின் பொழுது இந்த காணிகளை விடுவிப்பதற்குரிய சந்தர்ப்பம் கிடைக்குமா?
In these 5 years or 6 years, that's a chance to release the lands. That's the question.
ஆம், பாதுகாப்பு பிரச்சனைகள் மற்றும் சில பிரச்சனைகளை கருத்தில் கொண்டு நாங்கள் கட்டாயமாக அது சம்பந்தமாக நாங்கள் ஒரு முடிவுகளை எடுப்போம்.
Yes, that is why I mentioned right now, we have to evaluate again about the security concerns and other concerns, and we will take certain decisions on that in near future.
கட்டாயம் எதிர்காலத்தில் நாங்கள் ஒரு நல்ல முடிவினை எடுப்போம். நாம் ஏற்கனவே சில பாதைகளை திறந்து விட்டிருக்கின்றோம். நாங்கள் எப்பொழுதுமே இந்த நாட்டின் மக்கள் தொடர்பாகவே சிந்திக்கின்றோம்.
Definitely, we are going to do certain things positively, and as we have already done with the opening of the roads, and we are always thinking about the people of this country, and we are taking decision accordingly.
ஆதலால் அந்த மக்களுக்கு ஏற்ற நல்ல முடிவுகளை நாங்கள் எதிர்காலத்தில் எடுப்போம். அதே சமயம் ஊடகவியலாளரால் கேட்கப்பட்டிருந்த இன்னொரு கேள்வி, யுத்தத்திலே உயிரிழந்த அந்த உறவுகளை நினைவேந்துவதற்குரிய அனுமதிகளை NPP அரசாங்கமானது கொடுத்திருந்தது.
So the NDP government allowed the people to remember the persons who
ஆனாலும் நேற்றைய தினம் பாராளுமன்ற உறுப்பினர் Gajendrakumar போலீசாரால் ஒரு சில அச்சுறுத்தலுக்கு உள்ளாக்கப்பட்டிருந்தார்.
die in the war time. But yesterday, the Honorable MP Kajendra Kumar and some people are threatened by the tri forces and some police officers.
இது தொடர்பாக நீங்கள் தெரிவிப்பது என்ன?
So how about this situation?
Our policy is not to do any
அதற்கு பதிலளித்த பாதுகாப்பு செயலாளர், எங்களுடைய போலீசார் யுத்தத்தினால் இறந்தவர்களை அல்லது அந்த தங்களுடைய அன்புக்குரியவர்களை நினைவேந்துவதற்கு எந்தவிதமான தடையையும் விதித்திருக்கவில்லை.
resistance to people who are remembering their loved ones.
மாற்றாக சட்டத்திற்கு முரணாகவும் சட்டத்திற்கு எதிராகவும் செயற்படுபவர்களுக்கு எதிராக போலீசார் மற்றும் பாதுகாப்பு படை பிரிவினர் அந்த இடத்திலே
But if there's any illegal process going on, we are bound to stop that.
But in the Honorable Member Kajendra Kumar incidents happened.
தங்களுடைய சட்ட நடவடிக்கைகளை மேற்கொள்வார்கள். எனக்கு அந்த நடந்த பிரச்சினை தொடர்பாக தெரியாது.
I'm not aware of that particular incident, but our policy is to allow people to remember, have the remembrance,
ஆனால் எங்களுடைய அரசின் கொள்கையானது உயிர்நீத்த உறவுகளுக்கு நினைவேந்தல் நிகழ்த்துவதற்குரிய சந்தர்ப்பத்தை மக்களுக்கு கொடுக்க வேண்டும். அதைத்தான் நாங்கள் கொடுத்திருக்கின்றோம்.
procedures
உயிர்நீத்த தங்களுடைய உறவுகள், குடும்ப அங்கத்தவர்களை நினைவேந்துவதற்குரிய அனுமதி கொடுக்கப்படுகின்றது.
in their relatives or their family members.
அது நாட்டின் சட்டத்திற்கு அமைவாக அவை நிகழ்த்தப்பட வேண்டியது.
But if there's any illegal procession, we will stop that.
சட்டத்தை மீறும் நடவடிக்கைகள் இடம்பெறும் பட்சத்தில் அவை தொடர்பாக நடவடிக்கைகள் எடுக்கப்படும்.
And I'm not sure about that particular incident, their relatives or their family members. But if there's any illegal procession, we will stop that. And I'm not sure about that particular incident that has happened recently.
வணக்கம். இன்று விசேடமாக வடகிழக்கில் இந்த காலநிலை தொடர்பாக பாதிக்கப்பட்டிருக்கின்ற பிரதேசங்கள் மக்களுடைய பிரச்சனைகள் சம்பந்தமாக பேசுவதற்கான ஒரு கூட்டம் இன்றைக்கு இடம்பெற்றது யாழ் மாவட்ட அலுவலகத்தில். அதில் விசேடமாக இன்றைக்கு எங்களுக்கு ஒரு விசேடமான நாள். பாதுகாப்பு செயலாளர் சம்பத் துய்யகொந்தா அவர்கள் கலந்து கொண்டார்கள். அதே போன்று அனர்த்த முகாமைத்துவ நிலையத்தின் பணிப்பாளர் கலந்து கொண்டார்கள்.
அதே போன்று எங்களுடைய வடமாகாண ஆளுநர் வேதநாயகம் அவர்கள் கலந்து கொண்டார்கள். அதே போன்று உதவி அரசாங்க அதிபர் அவர்கள், அதே போன்று எங்களுடைய அனர்த்த நிவாரண மாவட்ட பணிப்பாளர் உள்ளிட்ட பலரும் கலந்து கொண்டோம். அதே போன்று இந்த கூட்டத்திற்கு யாழ் மாவட்டத்தில் இருக்கின்ற அரசாங்க நிறுவனங்கள் அதில் இருக்கின்ற அனைத்து அதிகாரிகளையும் அழைத்திருந்தோம். அவர்களோடு விசேடமாக இன்றைக்கு பேசிக்கொள்ளப்பட்ட விடயங்கள் இலங்கை வரலாற்றிலும் சரி அல்லது யாழ்ப்பாணத்து வரலாற்றிலும் சரி கூடுதலான நீர்வீழ்ச்சி மழைவீழ்ச்சி விழுந்திருக்கின்ற ஒரு சூழல். அப்போ இந்த சூழலின் காரணமாக இந்த பிரச்சனையை கொஞ்சம் கூடுதலான கவனத்துக்கு எடுக்க வேண்டும். இந்த பிரச்சனைக்கு முகம் கொடுத்திருக்கின்ற மக்களை இந்த நிலைமையிலிருந்து மீட்பதற்கு ஏதுவான நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும் என்று பேசியிருந்தோம். அதற்கு வழிகாட்டியாக எங்களுடைய ஜனாதிபதி Anura திசாநாயக்க அவர்கள் கடந்த கேபினட்டின் போது அல்லது அமைச்சரவையின் பொழுது மிக தெளிவாக அவர் சுட்டிக்காட்டியிருந்தார். வேறு எதுவுமல்ல, உண்மையிலேயே இந்த காலநிலை இந்த காரணமாக பாதிக்கப்படுகின்ற மக்களுக்கு எந்த விதமான குறைபாடுகள் இல்லாது அவர்களை உடனடியாக அவர்களுக்கு நிவாரணங்களை பெற்றுக் கொடுப்பதற்கு அல்லது அவர்கள் அந்த அனர்த்தத்திலிருந்து பாதுகாத்து கொள்ள வேண்டும் என்கின்ற வாறு குறிப்பிட்டிருந்தார்கள். அதுக்கும் அது மாத்திரமல்ல, அதற்கு போதுமான நிதி ஒதுக்கீடுகளையும் செய்து கொடுப்பதற்கு நடவடிக்கை எடுத்திருந்தோம். அப்போ அந்த வகையில் ஒரு பக்கம் அரசாங்கத்தின் நாட்டின் நிறைவேற்று அதிகாரம் கொண்ட ஜனாதிபதியாக இருக்கின்ற Anura திசாநாயக்க ஜனாதிபதி அவர்களுடைய செயற்பாடு இதில் கூடுதலான அக்கறை செலுத்துகின்ற விடயமாக இருந்தது. அதே போன்று இந்த அனர்த்த நிவாரணத்திற்கான நிலையத்தினுடைய பணிப்பாளர் அவர்களுடைய பங்களிப்பும் பாரிய ஒன்றாக இருக்கின்றது. அதே போன்று எங்களுடைய பாதுகாப்பு செயலாளருடைய செயற்பாடு என்பது உண்மையிலேயே நாடு முழுவதும் சென்று இந்த அனர்த்தத்தால் பாதிக்கப்பட்டிருக்கின்ற மக்களை தேடி பார்க்கின்ற நபராக இன்றைக்கு எங்களுடைய பாதுகாப்பு செயலாளர் சம்பத் துய்யகொந்தா அவர்கள் செயற்படுகின்றார்கள். அதே போன்று இன்றைக்கு வடமாகாணத்தை பொறுத்த வரைக்கும் கூட வடமாகாணத்தில் இருக்கின்ற மக்கள் அனைவரையும் ஒரு கொடியின் கீழ் பார்க்கின்ற நபராக இன்றைக்கு எங்களுடைய ஆளுநர் இருக்கின்றார்கள். அப்போ அதனால் வேண்டி உண்மையிலேயே இந்த நிவாரண, அதாவது இந்த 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 அனர்த்தம் ஏற்படுகின்ற பொழுது இந்த அனர்த்தத்திலிருந்து மீள்வதற்கான ஒரு கட்டுமான அல்லது அதற்கான பொறிமுறை எங்களிடம் இருக்கின்றது. அந்த பொறிமுறையை வழிநடத்துகின்ற நல்ல தலைமைத்துவம் இருக்கின்றது. அப்போ அதனால் இந்த பொறிமுறையிலிருந்து இந்த மக்களை ஓரளவு பாதுகாத்து கொள்ளுகின்ற நடவடிக்கைகளை நாங்கள் முன்னெடுத்திருக்கின்றோம். அப்போ அந்த வகையில் இன்றைக்கு வடமாகாணத்தில் 21,000க்கு அதிகமான மக்கள் இந்த குடும்பங்கள் இதனால் பாதிக்கப்பட்டிருக்கின்றார்கள்.
95 இடைத்தாங்கல் முகாம்கள் அமைக்கப்பட்டிருக்கின்றது. விசேடமாக பாடசாலைகள் தான் அதிகமான பாடசாலைகள். அப்போ அந்த பாடசாலைகளில் இருக்கின்ற அந்த மக்களுக்கான உரிய நிவாரணங்களை அரசாங்கத்தால் உடனடியாக பெற்றுக் கொடுக்கப்படுகின்றது. அதற்கு GS மூலமாக DS மூலமாக உடனடியாக ஆன கவனத்தை செலுத்துவதற்கான நடவடிக்கைகளை நாங்கள் எடுத்திருக்கின்றோம். அது உண்மையிலேயே DS அல்லது GS மார்கள் எடுத்துக்கொண்டால் உண்மையிலே பாரிய அர்ப்பணிப்போடு செயல்படுகின்றவர்களாக காணக்கூடியதாக இருக்கின்றது. அதற்கு அதே போன்று இந்த நிவாரண பணிகளிலே தொண்டர் நிறுவனங்கள் அல்லது வெளிநாடுகள் இருக்கின்ற எங்களுடைய உறவுகள் தேடி தேடி அலசி ஆராய்ந்து உதவி செய்கின்ற ஒரு மனப்பாங்கு இருக்கின்றது. அதனால் நிச்சயமாக அவர்கள் அனைவருக்கும் எங்களுடைய மனமார்ந்த நன்றியை நாங்கள் தெரிவித்துக் கொள்கின்றோம். அதே போன்று வடமாகாணத்தில் இருக்கின்ற இராணுவத்தினரை எடுத்துக்கொண்டால் எல்லா நேவி எடுத்துக்கொண்டாலும் சரி, ஏர்போர்ஸ் எடுத்துக்கொண்டாலும் சரி, எல்லோருமே இன்றைக்கு இந்த பிரச்சனையிலிருந்து இந்த மக்களை மீட்பதற்கு அல்லது அவர்களுக்கு உதவி செய்வதற்கு உடனடியான வேலைகளை செய்து வருகின்றார்கள். அதற்கு அவர்களுக்கு எங்களுடைய நன்றியை நாங்கள் தெரிவித்துக் கொள்கின்ற ஒரே போது, அதே போன்று விசேடமாக எங்களுடைய சுகாதாரத்துறை அல்லது பொது சுகாதாரத்துறையினர் எடுத்துக்கொண்டாலும் கூட உண்மையிலேயே எங்களுக்கு பெரிய உதவிகளை செய்து வருகின்றார்கள், மக்களுக்கு பெரிய உதவிகளை செய்து வருகின்றார்கள். அதே போன்று இன்னும் ஒரு விடயத்தை இந்த இடத்தில் நாங்கள் சுட்டிக்காட்டினோம். இது நிவாரண நடவடிக்கைகள் எடுத்து பார்க்கின்ற பொழுது இதுவரைக்கும் இலங்கையினுடைய சட்டத்தின்படி எடுத்துக்கொண்டாலும் சரி அல்லது சுற்றறிக்கையின்படி எடுத்துக்கொண்டாலும் கூட மக்கள் பாதிக்கப்படுகின்ற பொழுது பாதிக்கப்பட்ட மக்கள் உண்மையிலேயே உரிய முகாம்களுக்கு அல்லது இடைத்தாங்கல் முகாம்களுக்கு சென்றதன் பிறகே அவர்களுக்கான உலர் உணவா அல்லது ஏனைய உணவுகளையா சமைத்த உணவுகளையா பெற்றுக் கொடுக்க முடியும் என்பதுதான் வழமையாக இருந்தது. அந்த நிலைமைதான் இன்னமும் இருக்கின்றது. அதே போன்று இன்றைக்கு எங்களுக்கு தேடி பார்க்கின்ற போது எங்களுக்கு நன்றாக தெரிகின்றது, மக்கள் இந்த பாதிக்கப்பட்டு இடைத்தாங்கல் முகாம்களில் இருப்பவர்களை விட பல மடங்கு மக்கள் வீட்டிலேயே இருக்கின்றார்கள். அதே நேரத்தில் அவர்களுக்கு தொழில் வாய்ப்பில்லை, தொழில் செய்ய முடியாது. மீனவர்கள் எடுத்துக்கொண்டால் கடந்த ஒரு வாரத்துக்கு மேலாக கடலுக்கு செல்லவில்லை. அதனால் வேண்டி பாரிய பிரச்சனைகள் இருக்கின்றது. அதனால் இன்று வந்திருந்த டிஎஸ்மார்கள் அனைவருமே அந்த பிரச்சனையும் சுட்டி காட்டியிருந்தார்கள். அந்த பிரச்சனையை சுட்டி காட்டி உண்மையிலேயே அந்த பாதிக்கப்பட்டு இருக்கின்ற அந்த மக்களுக்கு என்ன செய்வது, அவர்களுக்கு உதவிகளை பெற்றுக் கொடுக்கப்பட வேண்டும் என்று கேட்டுக்கொண்டார்கள். அதற்கு எங்களுடைய பணிப்பாளரும் எங்களுடைய பாதுகாப்பு செயலாளரும் எங்களுடைய ஆளுநரும் அதற்கான நடவடிக்கைகளை எடுப்பதற்கு ஆன நடவடிக்கைகள் எடுப்பதாக கூறியிருக்கிறார்கள். அதனால் அவர்களுடைய இவைகளையும் கட்டியெழுப்ப வேண்டும் என்கின்றதோடு அதே போன்று இது மாத்திரம் முடிவான விடயமல்ல. விசேடமாக இங்கே இந்த பாதிக்கப்பட்டிருக்கின்ற விடயங்கள் தொடர்பாக அனர்த்த நிவாரண முகாமைத்துவ நிலையத்தினுடைய பணிப்பாளர் மிக தெளிவாக சுட்டிக்காட்டியிருந்தார்கள். அதாவது இந்த அனர்த்தத்திலிருந்தும் சரி, எதிர்காலத்தில் இந்த அனர்த்தத்திலிருந்து மீளுகின்ற நடவடிக்கையான புனர் நிர்மாண பணிகளில் ஈடுபடுகின்ற போது முன்னர் போன்று அங்கு ஒரு அனுமதி பெறுவதற்கு, இங்கு அனுமதி பெறுவதற்கு, இன்னும் ஒரு இடத்திலே அனுமதி பெறுவதற்கு அங்கங்கு அலைந்து கொண்டிருக்க வேண்டிய அவசியம் கிடையாது. உண்மையிலேயே யாழ் நகரத்தை எடுத்துக்கொண்டாலும் சரி, கிராமத்தை எடுத்துக்கொண்டாலும் சரி, அந்த மக்களுடைய பிரச்சனைகளை, அந்த மக்களுக்கான மேல் கட்டுமானங்களை கட்டியெழுப்புகின்ற பொழுது அனைவரும் ஒரு கொடியின் கீழிருந்து நாங்கள் செயல்படுவதற்கு தயார். அதற்காக இன்றைக்கு எங்களுடைய அரசாங்கம் செயற்படுகின்றது என்று அவர்கள் குறிப்பிட்டார்கள். அதே போன்று பாதுகாப்பு செயலாளர்கள் எடுத்துக்கொண்டாலும் கூட இந்த பிரச்சனையிலிருந்து தீர்ப்பதற்கு, மீள்வதற்கு அனைவரையும் ஒன்று திரட்டுவது போன்று, மக்களையும் ஒன்று திரட்டுவது போன்று இராணுவத்தினுடைய உதவிகளையும் முழுமையாக பெற்றுக்கொள்வதற்கு ஏதுவான நடவடிக்கைகள் எடுப்பேன் என்றும் குறிப்பிட்டிருக்கின்றார்கள். அந்த வகையில் ஒரு மாற்றமான நிலைமை அதனால் வேண்டி பாதிக்கப்பட்டிருப்பது உண்மை. அந்த பாதிக்கப்பட்டு இன்றைக்கு பல்வேறு இன்னல்களை சந்திக்கின்ற மக்கள் என்பது உண்மை. இருந்த போதிலும் கூட எங்களுடைய அரசாங்கம் என்ற வகையில் எங்களால் இயன்ற வரைக்கும் இதிலிருந்து மீட்டெடுப்பதற்கான நடவடிக்கைகளை இதுவரைக்கும் நாங்கள் எடுத்திருக்கின்றோம். எதிர்வரும் நாட்களிலும் மேலும் இது தொடரும். எதிர்வரும் இது மாத்திரமல்ல, எதிர்காலத்தில் கிணறுகள் சுத்தம் செய்வதிலிருந்து அனைத்து வேலைகளையும் முன்னெடுப்பதற்கு அரசாங்கத்தால் அல்லது இராணுவத்தின் உடைய உதவிகளை பெற்றுக்கொண்டு அனைத்தையும் முன்னெடுத்து உண்மையிலே ஒரு சீரான யாழ்ப்பாணமாக மாற்றுகின்ற நடவடிக்கைக்கும் அல்லது எதிர்காலத்தில் ஏற்பட போகின்ற சுகாதார சீர்கேடு தொடர்பாக அந்த நிலைமையிலிருந்தும் எங்களை மீட்டெடுப்பதற்கு எதுவான நடவடிக்கையும், அதே போன்று அந்த சுகாதார சீர்கேட்டிலிருந்து மீட்பதற்கு இப்போதே எங்களுடைய பாராளுமன்ற உறுப்பினர் பவானந்தராஜ் அவர்கள் நடமாடு வைத்திய சேவையை ஆரம்பித்திருக்கின்றார்கள். அதே போன்று இன்றும் கூட என்னிடம் கேட்டால் கொழும்பிலிருந்து 100க்கு அதிகமான மருத்துவர்கள் இங்கு வந்து இலவச வைத்திய முகாம்களை நடத்துவதற்கு இணைந்திருக்கின்றார்கள். அதனால் எதிர்வரும் காலங்களில், எதிர்வரும் வாரங்களில் விசேடமாக இங்கு இருக்கின்ற சுகாதாரத்துறையினரோடு பேசிக்கொண்டு அந்த நடவடிக்கைகளை நாங்கள் எடுப்பதற்கு நாங்கள் தீர்மானித்திருக்கின்றோம். ஆகவே இன்று நடைபெற்ற இந்த கூட்டம் என்பது மிகவும் முக்கியமானது. அதனால் பல்வேறு முக்கியமான தீர்மானங்களும் எடுக்கப்பட்டிருக்கின்றது. அதனால் இங்கு வருகை தந்த பாதுகாப்பு செயலாளர் உள்ளிட்ட அனர்த்த நிவாரண பணிப்பாளர் உள்ளிட்ட அனைவருக்கும் எங்களுடைய நன்றிகளை.
அதே சமயம் வடக்கு மாகாண ஆளுநர் இன்றைய தினம் வெளியிட்டிருக்கின்ற ஒரு தகவல், சட்டவிரோதமாக கட்டப்பட்டிருக்கின்ற கட்டிடங்களை உடன் இடித்து அகற்றுங்கள் என்று பார்த்தீங்கன்னா அவர் இன்றைய தினம் ஒரு பணிப்பை வந்து விடுத்திருக்கின்றார். வடக்கு மாகாணத்தில் வெள்ளம் வழிந்தோடாமல் வெள்ள வாய்க்கால்களை ஆக்கிரமித்து அமைக்கப்பட்டுள்ள சட்டவிரோதமான கட்டிடங்களை இடித்து அகற்றுமாறு வடக்கு மாகாணம் கௌரவ ஆளுநர் நா. வேதநாயகன் அவர்கள் இன்றைய தினம் பணிப்புரையை விடுத்துள்ளார். இது தொடர்பில் மீண்டும் மீண்டும் பேசிக் கொண்டிருப்பதில் அர்த்தமில்லை என்றும் அவர் சுட்டிக்காட்டினார். ஆகவே நகர்ப்பகுதிகளாக இருக்கட்டும், ஏனைய பகுதிகளாக இருக்கட்டும், வெள்ளம் தேங்கி நிற்பதற்குரிய காரணம் கட்டப்பட்டிருக்கின்ற கட்டடங்கள் ஒழுங்கான முறையிலே கட்டப்படாமை மற்றும் வாய்க்கால் வடிகால் அமைப்புகள் சீராக பயன்படுத்தப்படாமை இதற்கான காரணம் என்றும், பிரதானமாக கட்டப்பட்டிருக்கின்ற இந்த கட்டிடங்களை உடனடியாக இடித்து அகற்றுமாறு இன்றைய தினம் ஒரு இறுக்கமான ஒரு கட்டளையை இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா வடக்கு மாகாண ஆளுநர் தெரிவித்திருக்கிறது இந்த இடத்துல குறிப்பிடத்தக்க ஒரு விடயமாக இருக்கின்றது.